பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியினுடைய தலைவர் பி விஜய் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தொன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே அந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுல்லின் காரணமாக எவ்வளவு பேர் அந்த கோட்டை நெரிசலில் சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றனர் இது செய்தியெல்லாம் வந்திருக்கு எல்லா உறவுகளையும் அதோட டிவி கே கூட்டம் அறிவிக்கப்பட்டு கூட்டம் நடவடிக்கின்ற பொழுதே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பு இதே கட்சி டிவி கே கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக தெரிகிறது ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த டிவி கே அந்த பிரச்சார கூட்டத்திலும் முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதையெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்துதான் நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோட இந்த கட்சி மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை ங்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கொடுத்து ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகின்ற இடத்தில் காவலர்கள் அந்த பொதுமக்களுக்கு ஏதாவது இப்படி கூட்ட நெரிசல் செயல்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ எழுது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவல்தை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றன இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் நடுகளையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவலையோடு செயல்பட வேண்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டம் நடந்தது அத்தனை போராட்டங்களை அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியிலே நடந்து ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்கட்சி என்ற பார்வையில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை நம்ம முழுமையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த தள்ளுமுழுகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கு அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என எல்லாமே விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடுவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் காலையிலே ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துகிறது பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன இதையெல்லாம் கொள்ள வேண்டும் இது நாம் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்தில் குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நம்ம உயிரை வந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமில்லை இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு ஏற்பட்டது இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்றைக்கு நிலமதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் எந்த கட்சி அந்த கட்சி என்றெல்லாம் பார்க்கிறோம் பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண் நாங்கள் பார்க்கின்றோம் ஆக இது மிகுந்த வேதனையோடு கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் இன்றி அரசியல் கட்சி தலைவர்கள் இன்றைக்கு எதையும் சிந்திட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கிறது அவர்களும் பல போ பல பொதுக்கூட்டங்களை நடத்தியிருக்கின்றார்கள் அணுவும் இருக்கின்றது அந்த ஒரு இடத்துல எவ்வளவு வருது ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு கூட்டம் ஒரு தொகுதியில் எவ்வளவு வருது அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது தமிழகத்தில் இருக்கிற அரசு கட்சிகள் ஒரு அனுபவம் இருக்கிறது அந்த அடிப்படையிலே பொதுக்கூட்டம் உடைக்கின்ற காரணத்தால் இப்படிப்பட்ட கள்ளுமுறை ஏற்படுகிறது அதை ஒழுகுபடுத்திக் கொள்கிறார் அதை மற்றவர்களும் கடைப்பிடிக்கிறது சார் உயர்நீதிமன்றம் பல்வேறு வழிகாட்டுகளில் சொல்லி இருக்கு அதோட காவல்துறை அரசாங்கம் அரசாங்கம் காவல்துறையும் இதில் முழு கவனம் செலுத்துகிறது மெரினா கடற்கரையில ஏர் ஷோ நடந்தது அதுல சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத காரணத்து ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தினால சுமார் ஐந்து பேர் இறந்து விட்டாங்க அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற பொழுது ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது இதெல்லாம் என்னென்ன பிரச்சனை என்பது இன்றைக்கு அரசமும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பை வழங்கியிருந்தால்

எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக முதலமைச்சர் பொழுது இல்லாத இடத்துல கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறைய கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் தவறிவிட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது தன ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமாக துரிதமாக இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பு இல்லை என்ன நோக்கம்னு எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்போ நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் தான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்கள் வந்தேன் உங்கள் தொலைக்காட்சியில் பார்க்கின்ற செய்தி வச்சு தான் இந்த பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லை நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்கும் போது இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்போ அவர் அவருடைய ஒரு பொடி பேரை சொல்லி இந்த பொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை விழுதுன்னு அவருக்கு எப்படி ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்காக தெரியும் ஓட்டம் நடத்துறாங்க மேலே இருக்கிறாங்க மேலே ஏறி பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூற்றி அறுபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கிறேன் மேலேருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்டில் ஒளியில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறார் எதுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுகிறது தொலைக்காட்சியில் அவ இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாம் ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான்

ரொம்ப குடும்பத்தில் ஒருத்தர் இறந்தா நமக்கு எவ்வளவு நடத்த விட்டிகளை அரசியலுக்கு அப்பால் பட்டு பேசணும் கைது செய்து அரசியல் இது எந்த இடத்துல தவறு நடந்ததோ அதை எப்படி என்ன காரணத்துக்கு நடந்தது இதைத்தான் நம்ம அலைசி ஆராய்ந்து அதற்கு ஒரு இறுதி வடிவமை கொடுக்கிறார் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட ஆகணும் பாக்கவே உயிரினெல்லாம் பார்க்கவே நிலை விட்டு விட்டு இது இப்படி நடக்குமா அப்படி வணக்கமா இது இதையெல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்கிறது கருத்து அது மட்டும் இல்ல இப்படி மதிப்பு விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம் இந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் நமக்கு தெரியாது எங்களை பொறுத்த வரைக்கும் இயக்கத்தை பொறுத்து வரைக்கும் மனித உயிர் முக்கியம் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எவ்வித பாதிப்பு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது சொல்லிட்டு நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வாக தான் பார்க்குறேன் இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இன்றைக்கு இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு பேர் இருந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிந்தவை தெரியவில்லை ஆக இது இவ்வளவே முப்பத்தொன்போது பேர் இருந்திருக்காரு சொன்னார் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது தான் நான் அரசியல் சொன்னால் பொதுவாக அதாவது பொதுவாக சொன்னேன் ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் அவனுக்கு சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உண்முக்காக கவனிக்க வேண்டும் மற்ற கட்செல்லாம் அணுவம் உள்ள கட்சிகள் அந்த அணுவம் உள்ள கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவர்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அதில் கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்குபடுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அதில் சின்ன சின்ன அம்மாவங்கள் தவிர்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட பெரும் ஏற்பாடாத வண்ணம் அவள் தடுப்பதற்கு உண்டான அணுவும் அவர் இடத்துல இருக்கு நாங்கள் மாநாடு நடத்தோம் இதெல்லாம் பதிமூணு பதினாலு லட்சம் அதே போல பல கூட்டங்கள் நாங்கள் நடத்திட்டோம் அதுபோல பல அரசியல் கட்சி தலைவர் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் நடத்தியிருக்குது அதையெல்லாம் அங்கு இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள் அவர்கள்லாம் பல கூட்டத்தில் கலந்து கொண்டு அணுவும் இருக்கின்றனர் அந்த அனுபவத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்திக் கொள்ளிறார் அவர் தொடர்ந்து எதிர்பார்த்தா எல்லா கூட்டங்களையும் பேசிட்டு இருந்தாரு முதல்வர் இந்த சம்பவம் நடந்த உடனே சென்னையிலிருந்தே இங்க வந்ததா இருக்கட்டும் ஒரு நபர் குழு அமைத்ததா இருக்கட்டும் பத்து லட்சம் நிவாரணம் வழங்கியதா இருக்கட்டும் இதுலதான் அரசியல் இருக்கும்னு நினைக்கிறீங்களா சார் இதெல்லாம் அரசியுடைய கடமைங்க முதலமைச்சர் வந்து இந்த கடமையில செஞ்சுதா ஆகணும் அந்த ஸ்தானத்தில் இருக்காரு

இதை குறிச்சு இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில் அதையுமே அரசாங்கம் செய்த தவற காரணத்தில் தான் அறுபத்தெட்டு பேர் உயர் ஒரு இறப்பதற்கு அறுபத்தெட்டு பேர் இறப்பதற்கு முன்பு முந்தைய நாள் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்தில் அங்க இருக்கிற விஷச்சாராய்க்கு பல பேர் பிடிக்கிறாங்க மருத்துவமனையில் சேர்க்கணும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படுகிறார் அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு ஒரு சட்டமன்றம் அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுத்தார்கள் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டதின் விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழந்த நிலை ஏற்பட்டனர் அவர் உண்மை செய்தி விச சாராயம் தான் எவர் இறந்திருக்கின்றார்கள் நீங்கள் நிருபர்லாம் கேட்குறீங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பார்த்தேன் அது உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அவள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தில் பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லியிருந்தால் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டார்கள் புரிஞ்சிட்டாலும் அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விச சாராயத்தை கொடுத்திருக்க மாட்டார்கள் உயிரிழப்பை தவித்திருக்கிறார்கள் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டிருக்கும் விளைவு அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய தொக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசசாராய்ச்சி கொடுத்த காரணத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம்தான் காரணம் அவர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனால தான் முதலமைச்சர் அங்கே போய் அங்க பாதிக்கப்பட்ட உள்ள சந்திக்கவில்லை என்று நான் கருதுகிறேன் நடந்த இப்ப வந்து பல கூட்டங்களை நடத்திட்டாரு அதே மாதிரி தொடர்ந்து காவல்துறையை வந்து பாதுகாக்க கொடுத்திருக்காங்க இப்போ வரையும் நடைபெற்றல எதிர்க்கட்சி தலைவரா இவங்க அந்த அரசாங்கத்தோட நடவடிக்கை எப்படி சார் இருக்கு இந்த பலக்குறையில இருந்தே எல்லாமே நான் சொல்லிருக்கோம் உல விளக்க சொல்லிருக்கேன் நான் சொன்ன விளக்கு நல்லா புரிஞ்சிருக்கு ஒரு அரசாங்கம் ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகின்ற பொழுது அதற்கு முழு பாதுகாப்பு கொடுக்கல அரசியல் காவலற்று எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தியின் மூலமாக நான் தெரிவிக்கிறேன் இதெல்லாம் உங்களுடைய ஊடகத்தில் பார்த்து தான் சொல்லுங்கள் சார் இது வந்து எங்களை பொறுத்து வரைக்கும் விலை மதிக்க முடியாத எவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்பட்டுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

உரியவருத்தல் ஒப்படைக்கும் அடேபா ஒரு நபர ஆணையை வந்து அமைத்து அமைச்சிருக்காங்க அது விஜய்க்கு ஒரு மறைமுக போகிறதுக்கு எச்சரிக்கையோ இல்லை திறமை ஏன்னா என்ன வேணாலும் நம்ம முடிவு எடுக்கலாம் மிஷின் அமைத்த பிறகு இப்படித்தான் வரும் அப்படித்தான் வரும் என்று நீங்க கேட்குற கேள்விக்கு என்னால் கமிஷன் அடைக்க வரும் கமிஷன் அமைக்கப்பட்டு கமிஷனுடைய அறிக்கை வெளியே இருந்த பிறகு தான் உங்களுடைய கேள்விக்கு பதினெ சொல்லணும் அதே போல இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி இன்றைக்கு முப்பத்தொன்பது பேர் விட்டார்கள் இரண்டு பேர் அபாயக்கூடத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அண்ணாதுரா முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தில் இரங்கலை தெரிவித்துள்ளதோடு அவர்களுக்கு உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே திறந்த நான் தெரிவித்தேன் அதன்படி அரசாங்கம் அறிவித்திருக்கிறார் அதே போல மருத்துவமனையிலே சிகிச்சை அரசியல் உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க நாளை நமதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க